நண்பர்களே, தூய்மை மற்றும் தூய்மை தொடர்பான முயற்சிகள் தொடர்பாகவும் ஏராளமான செய்திகள் எனக்கு கிடைத்திருக்கின்றன. நான் பல்வேறு நகரங்களின் சம்பவங்கள் குறித்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இவை மிகவும் உற்சாகம் அளிக்க வல்லவை. சத்தீஸ்கரின் அம்பிகாபூரிலே நெகிழி குப்பையை அகற்றும் ஒரு வித்தியாசமான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அம்பிகாபூரில் குப்பை கஃபே நடத்தப்படுகிறது. இது எப்படிப்பட்ட கஃபே என்றால், இங்கே குப்பை கழிவுகளை கொண்டு சேர்த்தால் வயிறார உணவு கொடுக்கப்படுகிறது. யாரேனும் ஒருவர் 1 கிலோ நெகிழி குப்பையை கொண்டு சேர்த்தால் அவருக்கு பகல் உணவோ இரவு உணவோ கொடுக்கப்படுகிறது. யாரேனும் அரை கிலோ நெகிழி கழிவுகளை கொண்டு சேர்த்தால் அவருக்கு காலை உணவு அளிக்கப்படுகிறது. இந்த கஃபேயை அம்பிகாபூரின் நகராட்சி நிர்வகித்து வருகிறது. நண்பர்களே, இதைப் போலவே ஒரு அருமையான விஷயத்தை பெங்களூருவின் பொறியாளர் கபில் சர்மா செய்திருக்கிறார். பெங்களூரு என்பது ஏரிகள் குளங்களின் நகரமாக கருதப்படுகிறது. கபில் அவர்கள் இங்கிருக்கும் ஏரிகள் குளங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் இயக்கம் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். கபில் அவர்களின் குழுவானது பெங்களூரு மற்றும் அதன் அருகில் இருக்கும் பகுதிகளில் 40 குளங்கள் மற்றும் 6 ஏரிகளுக்கு புத்துயிர் அளித்திருக்கிறார்கள். குறிப்பான விஷயம் என்னவென்று சொன்னால், இவர்கள் தங்களுடைய இந்த பணியோடு தனியார் பெருநிறுவனங்கள் மற்றும் அந்த பகுதி வாழ் மக்களையும் இணைத்திருக்கிறார்கள் என்பதுதான். இவர்களுடைய இந்த அமைப்பானது மரம் நடும் இயக்கத்தோடும் தொடர்பு கொண்டிருக்கிறது. நண்பர்களே, அம்பிகாபூர் மற்றும் பெங்களூரு இந்த கருத்தூக்கம் அளிக்கவல்ல எடுத்துக்காட்டுகள் எல்லாம் நாம் ஒன்றை செய்ய தீர்மானித்து விட்டால் மாற்றம் ஏற்பட்டே தீரும் என்பதையே நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுகிறது.